ஒண்ணு. ரெண்டாவது, எங்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை. தலைவர் மட்டும்தான் முடிவு எடுக்க போறார். தலைவருக்கு தெளிவான முடிவு எடுக்க போடும். கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் யார் எங்களுக்குள்ள எந்த கூட்டணி இன்று உடைந்து விடும், நாளை உடைந்து விடும், அடுத்த வாரம் உடைந்து விடும் என்று ஒரு கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக இங்கே பல விவாதங்களில் கட்டமைத்தெல்லாம் இல்லைன்னு போச்சு. எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒற்றுமையுடன் ஒரே ஒருமித்த கருத்துடன் இருக்கிறது. அதனால நாங்க அறிவிக்கிறோம்.
வைகோ கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொன்னார்ல, இப்ப மக்கள் நீதி மய்யத்துக்கு கொடுத்ததுனால அங்க ஏதோ அவர் கோவிச்சுக்கொள்ள மாட்டாரா?
எங்களுக்கு யாருக்கு கோவம் இல்லை. எங்களுக்கு நாங்க ஏற்கனவே தலைவர் முடிவு பண்ணி நாங்க ஏற்கனவே அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதத்தை தலைவர் இன்னைக்கு நிறைவேற்றிருக்கிறார். அதனால எல்லாருக்கும் ஒரு இது. அடுத்தது 5வது வேட்பாளர், இது ரொம்ப முக்கியமான விஷயம். 5வது வேட்பாளரை இன்னைக்கு போட்டிருக்கலாம், போட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெருமாள் மணி அவர்கள் சொன்னது போல போட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
போட்டிருந்தா வெற்றி பெற முடியுமா?
ஏனென்றால் எதிர்கட்சியில 5வது வேட்பாளர் அதிமுக தன்னுடைய பலத்தால் ஒரு வேட்பாளரை நிச்சயமாக வெல்ல வைக்க முடியும். இன்னொரு வேட்பாளரை வெல்ல வைக்க வேண்டும் என்றால் தேர்தல் வரும். திமுக தலைவர் 5வது வேட்பாளர் அறிவித்து விட்டால் அது அந்த 6வது சீட்டுக்கு தேர்தல் நடந்திருக்கும். தேர்தல் நடக்க வேண்டும். நடந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் வசம் இருக்கக்கூடிய அந்த 4 சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவை தேவைப்பட்டிருக்கும். அடுத்தது பாமக இன்று வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் வென்ற கட்சியா இருந்தா கூட இன்னைக்கு அவர்கள் அந்த கூட்டணியில் இல்லை. அவர்கள் சொந்த பிரச்சனையிலேயே 2 பேரும் தலைவர்கள் வந்து பேசிக்காம இருக்காங்க. இப்ப அவர்களுடைய ஒரு சிக்கலையும் டெஸ்டிங் த வாட்டர்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் சோதிச்சு பார்த்திருக்கலாம். ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் எப்பவும் போல அரசியல் நாகரிகமும் பெருந்தன்மையுடனும் இந்த எதிர்கட்சிகளுடைய விஷயத்துல நம்ம வந்து அந்த குழப்பத்தை எல்லாம் ஈடுபடுத்த வேணாம், பயன்படுத்த தேவையில்லை என்று ஒரு முடிவு எடுத்துக்கிறார்.
அதுலதான் அவரோட ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் தெரியுது.
இந்த முடிவை, இந்த பெருந்தன்மையை அவர் தலைவர் கலைஞரிடமிருந்து பெற்றிருக்கிறார். நான் நினைவூட்ட விரும்புகிறேன், இதே போன்ற ஒரு சூழ்நிலையில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது 4 இடங்களில் 5வது இடத்தை அறிவிக்காமல் 4 இடங்களுக்கு வேட்பாளர் அறிவித்தார். மீதி 2 இடமும் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவிக்கிறார். அதற்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு அறிக்கை தருகிறார். அந்த அறிக்கையில் இந்த 5வது இடத்துக்கு வேட்பாளரை அறிவித்து அரசியல் குழப்பம் எதுவும் ஏற்படுத்தாமல் பெருந்தன்மையாக நடந்து கொண்ட முதலமைச்சருக்கு நன்றி என்று அதை வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாராட்டியிருக்கிறார் கலைஞர். அதனால வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியல் நாகரிகம் இங்கே இருக்க வேண்டும்.
ஒருவேளை அறிவிச்சிருந்தா அவங்க கூட்டணி கட்சியில ஒரு வேட்பாளர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார்.
இந்த மாதிரியான தள்ளி இருக்கலாம், அதெல்லாம் ஸ்பெகுலேஷன் தான், அது சொல்ல முடியாது, நம்ம அதை எதிர்பார்க்கல. ஆனா அந்த மாதிரியான குழப்பங்களை எதிர்கட்சி அணி எதிரணியில் ஏற்படுத்த வேண்டாம் என்று முதலமைச்சர் நினைத்திருக்கிறார். நம்ம அந்த பாசிட்டிவ் நினைத்தை மட்டும் பார்ப்போம். அதை எல்லா கட்சிகளும் சேர்ந்துதான் அதை அவரை பாராட்டணும்னு தான் நினைக்கிறேன். அது எங்களுடைய கட்சி தலைவர் தான், நாங்க மட்டும் பாராட்டக்கூடாது. இன்னைக்கு பெருமாள் மணி போன்றவர்கள் பாராட்டியது வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதுகிறோம்.